ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோட ஒரு ஃபங்க்ஷனுக்காக பண்ருட்டிக்கு போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் ஒரு முந்திரி காடு இருந்துச்சு. அந்த காட்டில் பாருங்கள், ரெட் கலரில் எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி நேரில் வந்து முந்திரி மரமும் இந்த முந்திரி பழமும் நேரில் பார்த்தது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். பழம் வந்து மார்க்கெட்டில் விற்கும் போது பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி மரத்தில் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அதனால் இந்த பழத்தை வந்து சாப்பிட்லான்னு இறங்கிட்டு அந்த காட்டுக்காரங்கிட்ட கேட்டோம். நீங்கள் இந்த கொட்டையெல்லாம் எடுத்து போட்டுட்டு பழத்தை சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் நிறைய பழம் சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இங்கே மரம் நிறைய இருக்குது. மரத்தில் எல்லாமே நிறைய பழம் இருந்துச்சு. இந்த ரெட் கலராக தொங்குது பாருங்கள், எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வந்து பழம் பறித்து சாப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே வந்து ஒரு பலா தோப்பு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த பலா மரத்தில் எத்தனை காய் இருக்குது பாருங்கள். பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நான் நேரில் பார்த்ததே கிடையாது. இந்த காயெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே பழுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இந்த தோப்பு ஃபுல்லாகவே காயாக தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.